சார், கேரளாவில் நீதிபதி ஹேமா கமிஷன் அவங்க கொடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா, அதை பற்றி யாருக்கிட்ட கேள்வி கேட்டாலுமே எல்லாம் பதில் சொல்லாமல் நழுவிட்டே இருக்காங்க. பெரிய டேரக்டர்ஸ்லேருந்து கேரளா சினிமா மட்டும் இல்லை, தமிழ் சினிமாவிலையும் இந்த பாலியல் புகார் வந்து இப்பத்துலேருந்து இல்லை, அப்பத்துலேருந்தே இருக்குது. ஆனால் இப்போ வந்து இதை பற்றி எல்லாருமே தைரியமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம், இப்போ என்னென்னா உங்களுக்கு பொதுவாக சினிமா அப்படின்னால எந்த மொழி சினிமாவாக இருந்தாலும் ரைட்டுங்களா, அது வந்து நம்மெல்லாம் நமக்கெல்லாம் தெரியாத போஜ்பூரி மொழி மொழி சினிமான்னு ஒன்று இருக்குது. ஒரிசாவில் வந்து போஜ்பூரி மொழின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து எவன் நடிக்கிறான், எந்த பிள்ளை நடிக்கணும் நமக்கு. ஆனால் திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த போஜ்பூரி நடிகை, போஜ்பூரி நடிகை, போஜ்பூரி நடிகை, நடிகைகளை பற்றி வரும். அதில் ஒரு நடிகர்னு ஒருத்தன் திடீர்னு எவனாவது வருவான், அவன் எலெக்ஷன்லாம் நிற்பான். அது அவங்க இப்போ அந்த இது அந்த மாதிரி நீங்கள் இந்தியாவில் இல்லை உலக அளவில் ஹாலிவுட் சினிமாவிலேருந்து நீங்கள் இந்திய மொழியில் வந்து முக்கியமாக வந்து அஞ்சு மொழி ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஐந்து மொழி சினிமா தான் இந்திய சினிமாவுடைய வியாபாரத்தினுடைய வரையறையை நிர்ணயிக்கிறது. வியாபாரம் சம்பந்தமாக கொஞ்சம் வெளியில் தெரிகிறது. மற்றதை விட்டுருங்க, மராட்டி சினிமா இருக்குது, போஜ்பூரி இருக்குது, பெங்காலி இருக்குது, பஞ்சாபி இருக்குது, அதெல்லாம் இருக்குது. அதை வந்து நமக்கு எவனையும் தெரியாது. இதுதான் வந்து இந்தியா முழுக்க உள்ள பிரபலமான மொழிகள் உள்ள சினிமா வந்து வியாபாரத்தினுடைய. இதில் வந்து சமீபத்தை கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எது வந்துச்சுன்னா, உங்களுக்கு ஒரு நடிகை வந்து காரில் ப பாலியல் பலாத்காரம் பண்ணப்பட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு வருடங்கள் முன்னால் நடந்த சம்பவம். ஒரு நடிகை வந்து ஒரு ஹீரோ வந்து திலீப்னு ஒரு ஹீரோ, அவர் கூலிப்படை வைத்து காரில் ப காரிலே வந்து பலாத்காரம் பண்ணி அதை வீடியோ எடுத்து அதை வந்து அவன் ரசித்து அது கோர்ட்டு வழக்கு அப்படின்னு போய் சந்தி சிரித்து அந்த நடிகனுக்கு வந்து கடுமையான ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு தான் அங்கே உள்ள கேரளாவினுடைய முன்னணி நடிகைகள் எல்லாருமே, பிரபல நடிகர்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு அமைப்பாக திரண்டு ஒரு போராட்டம் பண்ணாங்க. அதன் விளைவாக வந்து கேரளாவில் வந்து இந்த சினிமா தொழிலில் இருக்கிற ப பாலியல் தொந்தரவுகள், இன்னும் சொல்லப்போனால் அந்த படுக்கைக்கு அழைக்கும் கலாச்சாரம், அட்ஜஸ்ட்மெண்ட்டு கலாச்சாரம், இது எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கிங்க அந்த வார்த்தை. அப்போ அதை பற்றி விசாரிக்கிறதுக்காக நீதிபதி ஹேமா தலைமையில் வந்து ஒரு கமிஷன் போட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட விசாரித்து ஒரு ரெண்டு மூணு நாள் விசாரித்து அந்த அறிக்கையை வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்தாச்சு. அது எல்லாமே செய்திகள் வந்துருச்சு. இது ஒரு நாலு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த அறிக்கை வந்து கேரளா அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சாச்சு. அந்த அறிக்கை வெளியிடாமல் அரசாங்கம் தாமதப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன காரணம்னு தெரியலைன்னு வைங்க. இப்போ தான் வந்து அது அந்த ரீசெண்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் அந்த அறிக்கை வந்துச்சு. அதில் கூட ஒரு இரநூறு பக்கம் அறிக்கை இல்லை, மொத்தத்துக்கு நானூறு பக்கம் அறிக்கையில் இரநூத்தி சில்லற பக்கம் தான் வந்திருக்கு. இரநூறு பக்கம் அறிக்கை வந்து அரசாங்கம் வந்து மறைச்சிருச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது ஏன் என்ன அப்படின்றத அந்த மாநிலத்துடைய அரச அது சம்மந்தப்பட்ட சினிமா துறை, சினிமா ஒளிபரப்புத்துறை மந்திரியோ இல்லை கேரள முதல்வரோ அவர் தான் விளக்கணும்னு வைங்க.
இப்போ என்ன பிரச்சனைனா, ஹேமா கமிஷன் குறிப்பிட்டு அவங்க வந்து யார் யார் அப்படின்னு நடி முக்கியமான ஒரு பதினைந்து நடிகர்கள், பதினைந்து நடிகர்கள் தயாரிப்பாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள், ஆமாம், முன்னணி நடிகர்கள்.
முன்னணி நடிகர்கள்.
அதில் தயாரிப்பாளர் வருவான், ஒளிப்பதிவாளர் வருவான், வந்து எல்லா பேரும் வந்துடுவான். முக்கியம் ஒரு நாலு பேர் தானே முக்கியம் சினிமாவில்.
ஆமா, கண்டிப்பா.
ஃபஸ்ட்டு ஹீரோ, ரெண்டாவது பணம் போடுற தயாரிப்பாளர், மூணாவது படம் பிடிக்கிற ஒளிப்பதிவாளர், ரைட்டுங்களா?
ப்ரொடியூசர், டைரக்டர், கேமராமேன்.
அப்புறம் டைரக்டரு. டைரக்டரும் ஹீரோவும் சம்மதிச்சா தானே மற்ற விஷயங்களை.
கண்டிப்பா.
ஆமாம், அதில் அந்த ஹேமா கமிஷனில் வந்து முக்கிய யாரையும் குறிப்பிடலாம், ஒரு பதினைந்து பேர் கொண்ட தாதா கும்பல், மாஃபியா கும்பல், இவர்கள் பிடியில் தான் வந்து இந்த கேரளா சினிமாவே இருக்குதுன்னு சொல்லி அவங்க அந்த அறிக்கையில் வந்து அவங்க பேரை குறிப்பிட்டு அரசாங்கத்தை கொடுத்துட்டாங்க.
ம்.
அரசாங்கம் அதை சொல்லலைன்னு வைங்க. ஆனால் இந்த அறிக்கை அரசாங்கத்தில் கொடுத்து அறிக்கை முழுமையாக வெளிவர்றதுக்கு முன்னால் சில நடிகைகள் வந்து வரிசையாக வந்து கிளம்பி போட்டு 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 போட்டுன்னு போட்டு தாக்க ஆரம்பிச்சாங்க கேரள சினிமாவினுடைய ஹீரோக்களை, மலையாள சினிமாவினுடைய ஹீரோக்கள். அதில் வந்து மேற்கு வங்காள நடிகை ஸ்ரீலேகா மித்ரான்னு ஒரு நடிகை, மேற்கு வங்காளத்தில் வந்து ஒரு நடிகை. அவங்க வந்து கேரளா போது மம்முட்டி படத்தில் ஒரு படம், பாலேரி மாணிக்கம்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து ரஞ்சித்து, அவர் வந்து என்னை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிட்டாரு அப்படின்னு ஒரு போட்டு போட்டுச்சு. அவர் ரஞ்சித்து யாருன்னு கேட்டால் அவர் வந்து கேரளா சினிமா சினிமா அகாடமியினுடைய தலைவராக இருக்கார். ப்ளஸ் வந்து டைரக்டர், பெரிய டைரக்டர். அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. அதன் பிறகு ரெண்டு மூணு நடிகர் ரேவதி சம்பத்து, அப்புறம் மீனு, அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து ட இன்னொரு ச நடிகர் சங்க பொதுச் செயலாளர் இருக்கிற சித்திக், அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. அவர் வந்து என்னை தொடர்ந்து வற்புறுத்தினார், அங்கே கூப்பிட்டாரு, ரூமு கூப்பிட்டாரு, வச்சுட்டாரு அப்படின்ட்டு அதுவும் ஒரு குற்றச்சாட்டு. இதில் வந்து முக்கியமாக அடிபடுறப்ப இப்போ ரஞ்சித்தை பற்றியோ நமக்கு வந்து சித்திக்கை பற்றியோ அவ்வளோவா தெரியாது. இப்போ நம்ம ஊரில் வந்து நமக்கு ப பரிச்சயமான நடிகர்கள், பரிச்சயமான சங்கம் தான் நமக்கு தெரியும். கேரளா சினிமானா நமக்கு தெரிந்த ஒரு பத்து முகங்கள் இருக்குன்னு வைங்க. மம்முட்டி, மோகன்லால், திலீப், ஜெயசூர்யா, இந்த மாதிரி ஆட்கள் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து மிக பிரபலமாக இருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிதாவினுடைய முன்னாள் கணவர் முகேஷ். நம்ம ஊர் நடிகை, நம்ம ஊர் நடிகையில் அவங்களும் இங்கே உள்ளதானே, தமிழ் நடிகை தமிழ் நடிகையாக இருந்தவங்க சரிதா. அவருடைய முன்னாள் கணவர் முகேஷ், அவர் கூட சரிதா கல்யாணம் பண்ணி ஒரு பதினெட்டு இருபத்தோரு வருஷம் வாழ்ந்த பிறகு டைவர்ஸ் பண்ணாங்க. பையன்லாம் தலையெடுத்த பிறகு டைவர்ஸ், ரெண்டு பேரும் டைவர்ஸு. அதன் பிறகு அவர் இன்னொரு ஒரு டான்ஸர் ஒருத்தரை கல்யாணம் பண்ணார். அந்த பொண்ணுக்கு அவருக்கு கல்யாணம், அது ஒரு நாலுலேருந்து அஞ்சு வருஷம் வந்துச்சு. அந்த பொண்ணு டைவர்ஸ் பண்ணி போயிடுச்சு. அந்த முகேஷ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கேரளத்தை ஆளுங்க ஆட்சி செய்யக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்எல்ஏ முகேஷ். இப்போ அவர் மேலே ஒரு வந்து ஒரு நடிகை வந்து ஒரு வரிசையாக ஒரு நாலு சம்பவங்களை குறிப்பிட்டு,
ஒரு குற்றத்தை சொல்ல போய் எத்தனை இருக்குதோ எல்லாமே வந்துருச்சு.
ஆமாம் வரும் வரும்ல உங்களுக்கு இது ஒன்று வச்சுருந்தா. அப்போ இன்னொரு நடிகை வந்து மினு அப்படின்னு ஒரு நடிகை, அது பார்த்தீங்கன்னா ஜெயசூர்யான்னு ஒரு அங்கே உள்ள ஒரு பிரபல ஹீரோ தான், அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு. அதாவது தலைமைச் செயலகத்தில் ஷூட்டிங் நடந்துச்சு, தலைமைச் செயலக ஷூட்டிங் நடந்து முடிஞ்சு ஷூட்டிங் பிரேக்கில் ஒரு ரூமுக்கு கூப்பிட்டான் அவன் அப்படின்ட்டுருச்சு. எங்கே கேரள அரசாங்கத்தினுடைய தலைமைச் செயலகம், அதில் ஒரு ஸ்பெஷல் ரூம் இருக்குது, அங்கே வா அப்படின்னு சொல்லி என்னை வற்புறுத்தினான் அந்த ஹீரோ அப்படின்னு ஒரு போட்டு போடுது. அந்த போடுது. அதே மாதிரி இன்னொரு அந்த ஒரு நடிகர் தான் வந்து ரியாஸ் கான் ஒரு நடிகர், நம்ம தமிழ் அறிமுகமானவர்.
ம் நம்ம தமிழ்ல இருக்காரு.
இங்கே ஒரு ஒரு பேர் என்ன உமா, அந்த உமான்னு ஒரு பொண்ணா, ஆமாம் ஆமாம், அந்த அம்மா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணவர்.
உமா அவங்களோட ஹஸ்பண்ட்.
அவர் நிறைய தமிழ் படம் வில்லன் நடிச்சிருக்காரு. வின்னர் கைப்புள்ள,
சமீபத்துல கூட அவர் பையனுக்கு திருமணம் ஆச்சு.
ஆமாம் ஆமாம், அவர் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு வைங்க.
ஆ
வின்னரில் வந்து கட்டத்துறைன்னா எல்லாருக்கும் தெரியும். இப்போ அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு, அவரும் தொடர்ந்து என்னை வற்புறுத்தினார். அவர் மலையாளங்களை அப்பப்போ நடிப்பார். அப்படிங்கும்போது இப்போ முன்னணி நடிகர் எல்லோரும் வந்தாச்சா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாணி விஸ்வநாத்னு ஒரு நடிகை, அது வந்து தமிழில் நடித்த பொண்ணு, விஜயகாந்த் கூட அந்த படத்தில் அந்த காலத்தில் நடித்தது. அதற்கு பிறகு மலையாளத்தை மலையாள நடிகை தான். அப்புறம் மலையாளத்து பக்கம் அங்கே ஒதுங்கி அப்புறம் அங்கே உள்ள இருக்கிற நினச்சி பாபுராஜ்னு ஒரு டைரக்டர், அது வந்து வாணி விஸ்வநாதனுடைய புருஷன்.
நீங்க சொல்றத பார்த்தா நான் லிஸ்ட் எடுக்கணும் போல இருக்கே.
பெரிய லிஸ்ட்டு. இப்போ நமக்கு தெரிஞ்சு இந்த பொண்ணுங்கள் வந்து க கமிஷன் ரிப்போர்ட் வெளியே வர்றதோ இல்லையோ, இவங்க வந்து வரிசையாக இப்போ அடித்து போட்டு காலி பண்ணி மலையாள சினிமாவில் இருக்கிறவன் பூரா அம்புட்டு பயலும் காமவெறி பிடிச்சவங்கன்ற ரேஞ்சு கொண்டாந்து நமக்கு ஒரு பிம்பம் வந்துருச்சு.
தைரியம் வந்துருச்சு. அதே டைம்ல ஒருத்தர் பதில் சொல்ல ஆரம்பிச்சு இப்போ எல்லா பொண்களுக்கும் அந்த அந்த தைரியம் வந்துருச்சு.
ஆமாம்.
இவங்க இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்றாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, இதே ஹேமா கமிஷன் இப்போ தமிழ் சினிமால கேள்வி கேட்க ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறாங்க இப்போதான். அந்த மாதிரி வந்தா என்ன நடக்கும்?
இல்லை, தமிழ் சினிமாலம்மா உங்களுக்கு நீங்கள் மலையாள சினிமா, தெலுங்கு சினிமா, ஹிந்தி சினிமாக்களில் வந்து ஒரு மொதல் முரட்டுத்தனமாக வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. அது அவங்கள்ட்ட உள்ள ஒரு கலாச்சாரம். எடுத்தெடுப்பில் வந்து அவன் குபீர்னு பாய்மா அவன்.
ஃபஸ்ட்டு
அந்த மாதிரினா தெலுங்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டிஆர் குடும்பம் அப்படின்னா பெரிய அவங்க ஒரு தாதா குடும்பம் தான் அது. அவன் என்டிஆராக இருக்கட்டும், என்டிஆர் மகனாக இருக்கட்டும், என்டிஆர் மகன் ஹரிகிருஷ்ணா ஒரு நடிகர். அந்த அவனுக்குலாம் அறுபத்தஞ்சு வயசு, அந்த ஆளுக்கு அறுபத்தஞ்சு வயசில் அவன் ஹீரோ தான். கொடுமையான இருக்கும் நமக்கெல்லாம் ஹரிகிருஷ்ணா அவர். அப்போ அதான் இப்போ இருக்கான அந்த அப்புறம் இப்போ பாலகிருஷ்ணா அறுபத்தஞ்சி எழுபது வயசு ஆகிப்போச்சு. அது மாதிரி பாலகிருஷ்ணன் இன்னொரு ஜூனியர் என்டிஆர். என்டிஆர் குடும்பம் ஆதிக்கம் அங்கே அதிகம். அதனால் அங்கே வந்து என்னென்னா தட்டாமுட்டான் தட்டாமுட்டான்னு போட்டு அப்ரோச் பண்ணுவானுங்க. அவங்களோட இது வந்து இப்போ அதே வந்து தெலுங்கு சினிமா பற்றி நிறையா வந்து நடிகைகள் சொல்லியிருக்கு. இதே விசித்ராவே சொல்லியிருக்கு பாலகிருஷ்ணா பற்றி.
பிக் பாஸ்ல சொல்லியிருந்தாங்க விசித்ரா,
ஆ பத்து வருஷத்துக்கு முன்னால் என்னை வந்து அவங்க கூப்பிட்டாரு, கம்பல் பண்ண ஆ அப்படிங்கும்போது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே கமலஹாசனுக்கு முன்னால் வச்சு தான் சொல்லுச்சு.
ஸ்பாட்லேயே அடிச்சாங்க.
அது என்னாச்சு? இதில் இன்னொரு ஒரு சூட்சுமம் இருக்குமா. அதாவதுமா நீங்கள் கூடுமான வரையில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுறீங்க. நடிகைகளை எல்லாம் வந்து எல்லா நடிகைகளையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய ஆள். அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது கண்டிப்பாக இருக்குது, அது இல்லைன்னு யாராலையும் மறுக்க முடியாதுன்றது இன்றைக்கி வரைக்கும் அது நிறுவனமாகிட்டு இருக்குது. ஹேமாக்க நீதிபதி ஒரு நீதிபதி விசாரித்து அறிக்கை கொடுக்குற அளவுக்கு அது நிறுவனமாயிருக்குன்னா அப்புறம் இன்னமும் வந்து சினிமாவில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை அப்படின்ட்டு அது என்னென்னா எல்லா நடிகைகளுக்கும் ஒரு பழக்கம் என்னென்னா, இப்போ இந்த ஹேமா கமிஷன் வச்சு தான் நாலு நடிகைகள் வந்து எனக்கு இருந்துச்சு பழக்கம் இருந்துச்சு, கூப்பிட்டான் கூப்பிட்டான் அப்படின்னு சொல்கிற நடிகைகள் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்கு நான் போகலை,
ம்.
நான் போகல அப்படின்னு நல்லா வில்லுப்பாட்டு பாடிட்டு கடைசியில் ஒரு சிங்கி சிங்கின்னு அடித்த மாதிரி நான் போகல அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஏன் நான் போல, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
எவனாவது நம்புவானா? ஆ என்ன பண்ண, நம்மெல்லாம் வந்து என்ன உட்காந்துருக்கிறோம்னா நம்ம கிறுக்கா பிடிச்சிருக்கு நமக்கு. ஆ விடிய விடிய வில்லுப்பாட்டு பாடிட்டு விடிகிறேன்னா சங்குன்னு அடித்த கதாம்மா. இது வந்து ஒரு வகையான பிளாக்மெயில் தான்மா நடிகைகளுக்கு. நீங்கள் இந்த ஹேமா கமிஷன் அறிக்கைன்றதை வந்து அப்படியே வந்து என்ன வந்து அப்படியே எல்லாம் ஐம்பது பேரும் தூக்கில் அதை போட போகிறாங்க, இல்லை ஆயுள் தண்டனை, இல்லை ஆயுள் தண்டனை கொடுக்க போகிறாங்க, இல்லை அதெல்லாம் கிடையாதும்மா.
இதோட நடவடிக்கை என்னவா இருக்கும்? இப் இல்லை, இப்போ
இதெல்லாம் வந்து இப்போ சொல்கிற கே நடிகைகள் பூராமே வந்து ரிட்டையர்டு கேஸு, பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் உள்ளது. இப்போ ஒன்றும் கையில் ஒன்றும் காசு இன்னும் புழங்கியிருக்காது. இப்போ ஒரு போட போட்டோம்னா
சும்மா ஒரு வதந்தியை கிளப்பி விடுவோம், இது உண்மை.
வதந்தின்னு இல்லை, உண்மையை தான் கிளப்புது. அதையும் நம்ம சொல்ல வதந்திலாம் கிடையாது, உண்மையை தான் சொல்லுது.
சரி, இது இது வந்து இதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை அவங்க எடுப்பாங்க?
நடவடிக்கை வந்து இருக்காதும்மா, இது நிற்காது.
இருக்காது.
பொதுவாக வந்து கமிஷன் ரிப்ப ஆமாம், இந்தியாவில் இது வரைக்கும் அமைக்கப்பட்ட எல்லா இப்போ நீதிபதி தலைமையில் தான் கமிஷன் அமைப்பாங்க.
ஒரு கண் துடைப்பு.
எந்த கமிஷன் ரிப்போர்ட்டுக்கும் எவனும் குற்றவாளி வந்து உள்ள ஜெயிலுக்கு போனதாக வந்து சரித்திரமே கிடையாது. அது ஆனாலப்பட்ட மெகா ஊழல், அதாவது இந்தியாவில் தேசிய அளவில் நடந்த ஊழலுக்கு அமைக்கப்பட்ட கமிஷனுக்கு ஊழல் எவனும் உள்ளே போனதில்லை. அவன் காயா தெரியுமா? இது வந்து சினிமா பிரச்சனை. இது வந்து நடி இப்போ வந்து சொல்கிற குற்றச்சாட்டு நடி குற்றச்சாட்டு எல்லா நடிகைகளுமே ஒரு லாப நோக்கத்தை எதிர்பார்த்து மிரட்டல் தான், ரைட்டுங்களா?
ஓகே.
இப்போ அதே வந்து ரஞ்சித்து சித்திக்கு எல்லாருமே வந்து டிஜிபிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு வந்து நே நேருக்கு மாறாக பேசுது, ஏருக்கு மாறாக பேசும், அவள் அப்பா அம்மா இல்லாமல் நான் வந்து ஒரு வரைக்கும் பார்த்ததில்லை, இதனுடைய நோக்கம் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு அவனே சொல்லிட்டான். எல்லா பேரும் போய் டிஜிபிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தான். இப்போ என்னென்னா ஒரு பத்து ப பத்து நாள் பார்ப்போங்க, பார்த்தா அப்படியே லைட்டாக காது காது வச்ச மாதிரி ஒரு இருட்டில் இருட்டில் நடந்து இருட்டில் நடந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு இருட்டில் நடந்து ச செட்டில் பண்ணிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஹேமா கமிஷனுக்கு ஒரு ஆணி அடிச்சாச்சு சுற்றியில் வச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதில் என்ன இருக்குது ஹேமா கமிஷன்?
மிக்க நன்றி சார். ரொம்ப தெளிவாக ஹேமா கமிஷனை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தீங்க. இதே சமயம் என்னன்னா நிறைய நடிகைகளும் சில விஷயம் தெரிஞ்சுப்பாங்க. இருட்டிலே பேசுகிற விஷயம் அப்படியே முடியறதை விட்டு தேவையில்லாமல் இது ஒரு பெரிய விஷயமாக்கி பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காங்க. சந்திப்போம்.
ரொம்ப நன்றிம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.